அதனால இதற்கு பெயர், உபனிஷத்துக்கு பொருள் பிரம்ம வித்யா. இந்த உபனிஷத்ங்கிற சப்தத்திலேயே இந்த பொருள் அடங்கி இருக்கு. அதை சொல்ற தத் பராணாம். தத் பராணாம்னா உபனிஷத் பராணாம். யார் இந்த உபனிஷத்தை படிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்களோ, கமிட்டட், இதுதான் எனக்கு வேண்டும், வேறு எதுவும் வேண்டாம் என்று தத் பராணாம் அவர்களுடைய சஹேதோஹோ சம்சாரஸ்ய, சம்சாரஸ்ய சஹேதோஹோ சம்சாரஸ்ய, ஹேத்துவுடன் கூடிய சம்சாரம். சம்சாரத்திற்கு ஹேத்து என்ன? அவித்யா. அவித்யாவுடன் சஹேதோஹோ சம்சாரஸ்ய அத்தியந்த அவசாதனா, ஒரே அடியாக அது நீக்குகிறது, அழிக்கிறது. அத்தியந்த அவசாதனா. இந்த அர்த்தம் இதுல இருக்கு, உபனிஷத் சப்தத்தில் இருக்கு. அதனால உபனிஷத்துக்கு பெயர் பிரம்ம வித்யா. உபனி என்பது பிரம்ம வித்யா என்று அர்த்தம். அதனால சொல்றார் உபனி பூர்வஸ்ய சதேகே ததர்த்தத்துவ. உபனிஷத் மூன்று பகுதி இருக்கு. உபனிஷத், உப நிஷத். இந்த உபனி பூர்வஸ்ய சதேகே தாத்தோஹோ ததர்த்தத்துவ அவசாதனார்த்தத்துவ. சதுனாக்க டிஸ்ட்ரக்ஷன், சதுர் விசரண கதி அவசாதனேஷு, மூணு அர்த்தம் இருக்கு தாத்து. அப்போ சதேகே தாத்தோஹோ ததர்த்தத்துவ, இந்த அவசாதனார்த்தம் அதில் இருக்கு. இந்த வித்யையானது சம்சாரத்தை ஒரேடியாக அழிக்கிறது. ஆகையினால் உபனிபூர்வசிய சதேகே ததர்த்தத்வாத் உபனிஷத் சப்த வாச்சியா சேயம் பிரம்ம வித்யா. வித்யைக்கு பேர் உபனிஷத்து. அந்த வித்யையை எந்த கிரந்தம் சொல்லிக் கொடுக்கிறதோ அதுக்கும் உபனிஷத்து. தாதர்த்தியா கிரந்தோபி உபனிஷத் உச்சியதே. இந்த உபனிஷத்தை, இந்த வித்யையை கொடுக்கின்ற கிரந்தத்துக்கும் பேரு உபனிஷத். ஹிஸ்டரியை சொல்லிக் கொடுக்கிற பாட புத்தகத்துக்கு பெயர் உள்ள ஹிஸ்டரி, வெளியில ஜாகிரபி போட்டு ஹிஸ்டரியை சொல்லிக் கொடுக்கிற புஸ்தகத்துக்கு பேரும், பிரம்ம வித்யை சொல்லிக் கொடுக்கிற புஸ்தகத்துக்கு பேரும் உபனிஷத். தாதர்த்தியா, தாதர்த்தியம்னா ததர்த்தஸ்ய பாவ தாதர்த்தியம். தாதர்த்தியாத் கிரந்தோபி உபனிஷத். இதுல 6 அத்தியாயம். சேயம் ஷடத்தியாயி. ஷடத்தியாயினா 6 அத்தியாயங்களை கொண்டது.
உண்மையாக பார்த்தால் அது அஷ்டாத்தியாயி. பிருகதாரண்யக உபனிஷத்துங்கிறது அஷ்டாத்தியாயி, நாட் ஷடத்தியாயி. ஆனால் முதல் இரண்டு அத்தியாயங்களும் கர்ம பிரகரணமாக இருப்பதால் ஆதிசங்கரர் மூன்றாவது அத்தியாயத்திலிருந்து உரை எழுதுகிறார். ஆகையினால ஷடத்தியாயினார். இதுல 8 அத்தியாயங்கள் இருக்கு. சில சமயங்கள்ல அந்த ரெஃபரன்ஸ் கொடுக்கும்பொழுது வித்தியாசம் வரும். ஃபர்ஸ்ட் 2 அத்தியாயத்தையும் எடுத்துக்கொண்டால் ரெஃபரன்ஸ் நம்பர் வேறையா இருக்கும். மூன்றாவது அத்தியாயத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் ரெஃபரன்ஸ் வேறையா இருக்கும். மூன்றாவது அத்தியாயம் தான் நமக்கு என்ன? மூணாவது அத்தியாயம். அதனால சில சமயம் வித்தியாசம் வரலாம். இப்போ ஷடத்தியாயி சேயம் ஷடத்தியாயி. இதுக்கு பிருகதாரண்யக்கம்னு ஏன் பேர் வந்தது சொல்றார். அரண்யே அனுச்சியமானத்வாத் ஆரண்யகம். பிருகதாரண்யக்கம்னா 2 பகுதி இருக்கு. பிருகத்து ஆரண்யகம். ஆரண்யக்கம்னா அரண்யே.